பகவத்கீதை ஏன் திரும்ப திரும்ப படிக்க வேண்டும்? ஒரு பெரியவர் எப்பொழுது பார்த்தாலும் தன்னுடைய வீட்டு வாசலில் அமர்ந்தபடி பகவத்கீதையை படித்து கொண்டே இருப்பார். இளைஞன் ஒருவன் பல நாட்களாக இதனை கவனித்துக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவரிடம் வந்து கேட்டான், தாத்தா, எப்ப பார்த்தாலும் இந்த புத்தகத்தை படித்து கொண்டே இருக்கிறீர்களே, இதை எத்தனை நாளாக படிக்கிறீங்க என்றான். பெரியவர் சொன்னார், ஒரு 50-55 வருஷம் இருக்கும் என்றார். அப்படின்னா இந்த புத்தகம் உங்களுக்கு மனப்பாடமாயிருக்கணுமே, அப்புறம் ஏன் இன்னும் படிக்கிறீங்க என்றான். தாத்தா சிரித்தபடி கூறினார், எனக்கு ஒரு உதவி செய், அதை நீ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன். இளைஞன் கேட்டான், என்ன உதவி தாத்தா? பெரியவர் ஒன்றும் பேசாமல் பக்கத்தில் இருக்கும் மூங்கில் கூடையை எடுத்தார். அதில் அடுப்பு கறி இருந்தது. அதை ஒரு மூலையில் கொட்டினார். பல நாட்களாக கரியை சுமந்து சுமந்து அந்த கூடையின் உட்புறம் கருப்பாக மாறி இருந்தது. பெரியவர் சொன்னார், தம்பி, அதோ அங்கே இருக்கிற தண்ணீர் பைப்பில் இருந்து இந்த கூடையில் கொஞ்சம் தண்ணீர் பிடியேன் என்றார். இளைஞனுக்கு சிரிப்பு வந்தது. இருந்தாலும் பெரியவர் சொல்லிவிட்டதால் எடுத்து சென்று தண்ணீரை நிரப்பி எடுத்து வந்தான். அவன் வந்து சேருவதற்கு முன்னே எல்லா நீரும் மூங்கில் கூடையின் ஓட்டைகள் வழியே தரையில் ஒழுகி போனது. பெரியவர் சொன்னார், இன்னும் ஒரே ஒரு முறை. இளைஞன் மீண்டும் முயன்றான். ஆனால் மூங்கில் கூடையில் தண்ணீர் எப்படி நிற்கும்? மீண்டும் கீழே கொட்டி போனது. பெரியவர் கேட்டார், இந்த தாத்தாவுக்காக இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் தண்ணீர் நிரப்பிப்பாரேன் என்றார். இளைஞன் ஒரு முடிவுக்கு வந்தான். இந்த முறை மட்டும் அவன் சொல்கிறபடி செய்துவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடிவிடுவோம் என்று நினைத்தான். அவர் எந்த புத்தகத்தை படித்தால் எனக்கென்ன வந்தது என்று எண்ணி தண்ணீர் பிடிக்க சென்றான். தண்ணீர் பிடித்தான். வழக்கம் போலவே எல்லா தண்ணீரும் தரையில். தாத்தா, இந்தாங்க உங்க கூடை, இதில் தண்ணீர் நிற்காதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு என்னை இந்த பாடு படுத்துறீங்க என்றான். அவர் புன்னகையோடு சொன்னார், இதுல தண்ணி நிற்காதுன்னு எனக்கும் தெரியும். நீ முதல்ல தண்ணீர் பிடிக்க போகும்போது இதோட உட்புறம் எப்படி இருந்தது என்றார். இளைஞன் சொன்னான், மிகவும் ரொம்ப அழுக்கு பிடிச்ச கருப்பா இருந்தது என். இதோ பார், இப்பொழுது எப்படி இருக்கிறது? தண்ணீர் பட்டு பட்டு கரைகள் கரிக்கட்டைகளின் கருப்பு நிறம் கலைந்து கூடையின் உட்புறம் சுத்தமாகி இருக்கிறது என்று பெரியவர் சொன்னார். தம்பி, நீ கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். எத்தனை முறை தண்ணீர் பிடிச்சாலும் மூங்கில் கூடை நிரம்பவே இல்லை. பகவத்கீதை உண்மை உருவில் எத்தனை முறை படித்தாலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத, ஆனாலும் ஒவ்வொரு முறையிலும் நீரில் நனைய கூடை சுத்தமாயிடுச்சு. பகவத்கீதை உண்மை உருவில் படிப்பதால் மனம் தூய்மை பெறும். அதுபோலத்தான் எத்தனை முறை படித்தாலும் முழு பகவத்கீதையும் மனப்பாடம் ஆயிடும்னு சொல்ல முடியாது. ஆனால் படிக்கிற ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள்ளே இருக்கும் அழுக்கும் கரையும் சுத்தமாகிட்டே இருக்கும் என்றார். அந்த வார்த்தைகளின் உண்மை அந்த இளைஞனின் மனதில் ஆழ்ந்து யோசிக்கச் செய்தது. ஹரியின் நாமம் சொல்ல சொல்ல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று சொல்ல சொல்ல நம் மன அழுக்குகள் அகலும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி காவியங்கள் படிக்க படிக்க கிருஷ்ண பக்தி பெருகும். நம் முன்வினைகளெல்லாம் அகலும். கருத்து: நாம் தினந்தோறும் பகவான் கிருஷ்ணரின் கலியுகதார மந்திரமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே தினமும் ஜபம் 108 முறை செய்ய மற்றும் பகவத்கீதை உண்மை உருவில் ஸ்ரீமத் பாகவதம் படித்து அதில் சொல்லுவது படி வாழ்வில் நடந்து வந்தால் மன அழுக்குகள் அகன்று ஆன்மா தூய்மை பெறும். எப்பொழுதும் ஆனந்தமாக வாழலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.